இறைவனின் அழைப்பு விசித்திரமான வழியில் வரும் என்பதை சரித்திரம் சத்தமாகச் சொல்லும், விவிலியம் சத்தியமாக விளக்கும். 6 வயதில் வகுப்பு ஆசிரியர் வழியாக ஆண்டவனின் அழைப்பு வருகிறது. ஆசிரியர் மரியாவுக்கு சலேசிய செய்தி மலரை அறிமுகப்படுத்துகிறார். அதில் வாசித்த மறைபரப்பு பணியாளர்களின் அனுபவம் இறை அழைத்தலை நோக்கி கவர்ந்தது. அனைத்திலும் முயற்சி அவசியம். இறை அழைத்தலில் முதிர்ச்சி மிக அவசியம். எனவே தந்தை மற்றும் பங்கு தந்தையின் ஆலோசனையை ஏற்று வயது முதிர்ச்சி அடையும் வரை ஆவலோடு காத்திருந்து சலேசிய அருட்சகோதரிகள் குழுமத்தில் நுழைந்து 1908 ஆம் ஆண்டில் முதல் இறைவார்த்தை பாட்டின் வழியாக துறவற பயணத்தை துடிப்புடன் துவங்குகிறார். மலர் வழியாக வந்த மரிய த்ரொன்காத்தியின் இதயத்தில் விழுந்த சகாய அன்னை புதல்வியர் சபையின் விதை இத்தாலியில் வளர்ந்து ஈக்வடோர் வரை விரிந்து அமேசானில் சுவார் மக்களிடையே விருட்சமாகி 86 வயதில் விண்ணகமடைந்து இன்று புனிதமாக உயர்ந்திருக்கிறது. அன்பு இளைஞர்களே, இன்றும் இறைவன் உங்களை அழைக்கிறார். இன்றும் இறையாட்சி பணிக்கு நீங்கள் தேவைப்படுகிறீர்கள். காலத்தின் அறிகுறிகளில் அன்றாடம் பேசும் ஆண்டவருக்கு ஆர்வத்தோடு செவிசாயுங்கள். அதிசயங்கள் காத்திருக்கின்றன.